திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே கெட்டுப்போன சிக்கன் 65 விற்பனை செய்ததாக வாடிக்கையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கவரைப்பேட்டையில் தனியாருக்கு சொந்தமான இறைச்சி கடை இயங்கி வருகிறது. இங்கு சிக்கன் 65 தரமற்றதாக இருப்பதாகவும் கெட்டுப்போன சிக்கன் விற்பனை செய்யப்படுவதாகவும் வாடிக்கையாளர்கள் புகார் தெரிவித்து கடையை முற்றுகையிட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களை சமாதானம் செய்து கடையின் விற்பனையை நிறுத்தி கடையை பூட்டினர்.
ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா பண்ணுவீங்களா நீங்க? நீங்க தானே மாஸ்டர், உங்களை நம்பி தான் கடை கொடுக்குறாங்க. போடுறது அது கூட தெரியாது உங்களுக்கு. அப்ப தெரிஞ்சதான் போட்டுக்கிறீங்க நீங்க.
தெரிஞ்சுதான் போட்டுக்கிறாரு இவர்.
தெரியல அப்புறம் எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியலன்னா அப்ப இவர் வேலை செய்யறாங்க, இவர் எத்தனை வேலை வச்சிருக்காங்க இவரை.
சாப்பிட தெரியுது இல்ல, அப்ப நேற்று அதே
ஒரு 2 கிலோல 1 கிலோ கலந்தா தெரியாதுன்னு கலந்துடுறாங்க, அவ்வளவுதான்.
வந்து நேற்று கறி வாங்குறதுக்கு வந்தேன், சிக்கன் பக்கோடா வாங்க வர சொல்ல அந்த கறி பார்த்தா நான் வாங்கிட்டு போயிட்டேன். ரெண்டு குழந்தை கூட்டு வந்தேன், குழந்தை கூட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிட்டேன். நான் வாங்கிட்டு போக டைம் கொஞ்சம் அன்டைமாக இருந்தது, லாஸ்ட்டாக வந்தது அந்த டைம்ல. நான் வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சேன். சாப்பிட்டா கறி ஒரு மாதிரி ஸ்மெல் வந்தது, சுத்தமாகவே நல்லா இல்லை. சரி பசங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கொடுக்கல. நான் இது அப்படியே டஸ்ட்பின்ல போட்டுட்டு நேரம் வந்தேன். நான் வீட்டோட கூட்டு தான் வந்தேன். வந்தாங்க கடை மூடி வந்தது. சரி நான் வந்து பார்த்தா கடை இல்லை. சரி ரொம்ப நல்லாவே இல்லை, ஒரு ஸ்மெல், அது குழந்தைங்க சாப்பிடவே முடியாது, யாராலுமே சாப்பிட முடியாது அதை.